போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா உங்களுக்கு?
ஆமாங்க.
இப்ப ரெண்டு இந்த நவ கிரகத்துல ரெண்டு கிரகங்கள் தான் கொஞ்சம் பிரச்சனையை பண்ணக்கூடிய கிரகங்கள். அது எது ரெண்டும் அப்படின்னா, ஒண்ணு கேது, இன்னொன்னு சனி.
ம், ம்.
இவங்க ரெண்டு பேரும் தான் இப்போ உங்களுக்கு தசையை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்க தான் சொல்லணும். எல்லாத்துலயும் தடை, காது வலி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். காது, மூக்கு, தொண்டை இது சம்பந்தப்பட்ட வலி வந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
ம்.
அதே மாதிரி பாதம், முதுகு தண்டு, மூட்டு இது சம்பந்தப்பட்ட வலி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
கால் வலி கால் வலி தாம்மா ஒரு ஒரு ஆறு மாசமாவே ரொம்ப அபாயம் ரொம்ப.
ஆஹ் இந்த கேதுவுடைய டாமினேஷன், கேதுவுடைய தசை நடக்குது இல்லைங்களா? இதன் ஆஹ் இத மாதிரி இதனால ஒரு பிரச்சனை வரும்.
ஆமா.
இன்னொன்னு, உங்க ஜாதகத்துல குரு அஸ்தங்கம்.
ஆ.
அப்போ இது சரி இது தப்பு அப்படின்னு சொல்லி உங்களை வழி நடத்தி கூட்டிட்டு போறதுக்குன்னு ஒரு ஆள் இருக்க மாட்டாங்க. எல்லா பள்ளத்திலையும் தானே விழுந்து எழுந்து கஷ்டப்பட்டு இப்படி போகக்கூடிய தன்மை தான் உங்களுக்கு இருக்கும்.
ஆமா, ஆமா. ம்.
அதே மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு இப்ப வந்து பட்டுன்னு ஒரு சிலர் ஒரு முடிவு எடுப்பாங்க இல்லைங்களா?
ஆமா, ஆமா.
உங்களால அந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்க முடியாது. இது சரியா இருக்குமோ, இது தப்பா இருக்குமோ அப்படின்ற அந்த அந்த ஆசிலேஷன்லயே உங்க லைஃப் கொஞ்சம் போய்கிட்டு இருக்கும்.
ஆமா. ம்.
இப்ப இந்த கேது தசை போய்கிட்டு இருக்கு அப்படின்ற கேது தசையில சனி புத்தி எல்லாத்துலயுமே விரக்தி, இது என்ன வாழ்க்கை, பேசாம சாமியாரா போயிடலாமாட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான மனநிலையை எடுத்துட்டு வந்து கொடுத்துருவோம் இந்த கேதுல சனி.
ஆமா, ஆமா, ஆமா. அப்படிதான் நினைக்கிறேன். நான் அப்படி நினைக்கிறது இல்ல, செத்து போலாமான்னு கூட நினைக்கிறேன்.
அதுதான் சொல்றேன், அந்த மாதிரி போக முடியாது. நீங்களாம் நினைச்சா போயிட முடியுமா? எட்டாம் அதிபதி ஏழுல இருந்து லக்னத்தையே பாக்குறாரு, சனி சொந்த வீட்டுல இருக்காரு.
அதான், அதான்.
நீங்களே நினைச்சாலும் பட்டுன்னுலாம் சாக முடியாது.
ஆமா.
உம் இந்த சனிக்கு எது உங்களுடைய லக்ன உங்களை உங்களுடைய இந்த இரண்டாம் பாவகத்திலே சொந்த வீட்டுல இருக்கிறதுனால மத்தவங்களுக்கு ரொம்ப ஈஸியா கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் கூட நீங்க கொஞ்சம் போராடி எடுக்கிற மாதிரியான தன்மையா இருக்கும்.
ஆமாமா, எல்லாமே எல்லாமே ஒரு சின்ன விஷயம் கூட போராட்டம் பண்ணாதான் எல்லாமே.
ஆஹ் இந்த மாதிரியான தன்மையில தான் இருக்கும். இதை நம்ம சரி பண்றதுக்கான வாய்ப்புகள் என்ன அப்படின்றத நீ பார்க்கலாம்.
ஆ,
பிரச்சனை தான், பிரச்சனைக்குரிய நேரம் தான் அப்படின்றது நல்லா தெரியுது. சரி, இதை சரி பண்றதுக்குன்னு கண்டிப்பா ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா?
ஆ,
அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். சரி, இந்த கேது திசையில சனி புத்தி எது வரைக்கும் இருக்கு? கேதுவே கஷ்டம் கொடுக்குறவரு பிளஸ் சனியும் வந்துட்டாரு அப்படின்னக்குள்ள கிட்டத்தட்ட பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பெரிய தலைவலியை சந்திக்கக்கூடிய தன்மை, உங்க பெரிய பிரச்சனை, பெரிய பிரச்சனையை சந்திக்கக்கூடிய தன்மை இந்த ஜாதகத்துல இருந்துகிட்டு இருக்கோம்.
ஆ.
இப்போ சரி, இதை சரி பண்றதுக்கான ரீசன் என்ன?
ஆமா.
இந்த கேதுல சனி இன்னும் எத்தனை காலத்துக்கு இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் கேது திசையில சனி புத்தி போய்கிட்டு இருக்கு.
ம், ஆறாம் மாசம் வரைக்கும்.
ஆறாம் மாசம் வரைக்கும், coming twenty fifth year six month வரைக்கும் இருக்கு.
ம்,
இது வரைக்குமே இப்படிதான் இருக்குமா, இதே ஒரு மனநிலை தான் இருக்குமா அப்படின்னா இல்ல.
ம், ம்,
ஏன்னா இப்ப சூரியனுடைய அந்தரம் போயிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அப்ப சந்திரனுடைய அந்தரம் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் தான் இந்த பிரச்சனை.
ம்,
ஏப்ரல் வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு சின்ன சின்னதா இதுல இருந்து குறைய ஆரம்பிச்சிரும்.
ம். ஓகே.
ஓகே, விநாயகர் வழிபாடு ரொம்ப முக்கியம்.
ஓகேம்மா.
விநாயகர் வழிபாடு எந்த அளவுக்கு நீங்க எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். கொள்ளு எடுத்துக்கோங்க நிறைய சாப்பிடுறதுக்கு, அருகம்புல் ஜூஸ் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் உங்களுடைய பிரச்சனையை கொஞ்சம் குறைச்சு கொடுக்கும்.
அது கொள்ளு நாம சாப்பிடணுமா?
ஆ நிச்சயமா.
Okay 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 okay.
கொள்ளு வந்து ஆஹ் சுண்டல் பண்ணி சாப்பிடலாம், இல்ல துவையல் அரைச்சு சாப்பிடலாம், அப்படி இல்லைன்னா பொடி பண்ணி வச்சுக்கிட்டு எல்லாத்துலயும் கலந்து சாப்பிடுங்க.
ஆ
இல்ல ஊற வச்சு ஒரு நாலு கொள்ளு டெய்லி எடுத்து மென்னு முழுங்கிடுங்க காலையில.
ஓகே ஓகே ஆ
ஆஹ் ஏதோ ஒரு விஷயத்த இத மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கக்குள்ள உ- இந்த தாக்கம், இந்த கேதுவை வந்து அழகா பேலன்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு போயிடும்.
ஓகேம்மா.
நிறைய விஷயம் மறந்துருவீங்க பாருங்க. இப்ப நிறைய மறதி வர ஆரம்பிச்சிருக்கும்.
ஆ
இந்த கேதுல நிறைய மறதி வர ஆரம்பிச்சிரும்.
ஆ
இதெல்லாம் கொஞ்சம் இது பேலன்ஸ் பண்ணுங்க.
சரிங்கம்மா.
வேற என்ன கேள்விங்க சார்?
ஓகே, வேற என்னம்மா? இதுதான் நம்ம என்ன நம்ம சம்பாதிக்கிறோம், சம்பாதிச்சுனே தான் இருக்கிறோம். ஆனா செலவுக்கு மேல நம்ம பத்தாயிரம் சம்பாதிக்கணும், இருபதாயிரம் செலவு வருது. மாசம் மாசம் கடன் வாங்கி தான் வாழ்க்கை நடத்த வேண்டியது.
உம் ஒரு சின்ன டிப்ஸ் ஒண்ணு கொடுக்குறேன்.
ஆ
கோல மாவு இருக்கு இல்லையா?
ஆ
கோல மாவுல கோலம் போடாம பச்சரிசியில கோல மாவு மாதிரி அரைச்சிக்க சொல்லுங்க.
ஆ
ஒரு அஞ்சு கிலோ பச்சரிசி வாங்குங்க, ரேஷன் அரிசி அதெல்லாம் பரவாயில்ல. வாங்கி அப்படியே எடுத்துட்டு போயிட்டு ரைஸ் மில்ல பவுடரா அந்த கோலப்பொடி மாதிரி அரைச்சு கொடுங்க அப்படின்னா அரைச்சு கொடுப்பாங்க.
ஆ ஓகேம்மா.
அது கூட கொஞ்சம் கிராம்பு, ரெண்டு மஞ்சள் கிழங்கு, கொஞ்சம் பச்சை கற்பூரம், கொஞ்சம் பட்டை, இதெல்லாம் போட்டு அரைச்சிருங்க.
ஆ மஞ்சள் மஞ்சள் கிழங்கா? ஆ ஆ ஆ
அரைச்சிட்டு இதை வச்சு கோலம் போட சொல்லுங்க டெய்லி.
சரிம்மா சரிம்மா. எங்க அதுனால ஃபர்ஸ்ட்ல அப்படிதாம்மா போட்டாங்க.
ஓகேவா?
இப்போ எங்க இந்த கோல மாவு வாங்கி வச்சுன்னு அதையே போடுறாங்க. அதான்
ஆஹ் நீங்க இது மாதிரி போடக்குள்ள சுக்கிரனுடைய வரவு வாசல்லே வந்துரும்.
கிராம்பு கிராம்பு சொன்னீங்க, இன்னொன்று என்ன சொன்னீங்கம்மா?
பட்டை பட்டை கிராம்பு, பட்டை, மஞ்சள் கிழங்கு. மஞ்சள் கிழங்கு ரொம்ப கம்மியா போட்டா போதும். சும்மா ஒரு ரெண்டு கிழங்கு போட்டீங்கன்னா போதும் அஞ்சு கிலோ அரிசிக்கு.
ஓகேம்மா, ஓகே ஓகேம்மா.
போட்டு பச்சை கற்பூரம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இத மாதிரி போடக்குள்ள ஒரு பெரிய விஷயம் வீட்டுல மாறுறத, இந்த பொருளாதார வளர்ச்சியை நல்லா பார்க்க முடியும்.
ஆ ஆ ஓகேம்மா, கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த போட சொல்கிறேம்மா.
சிறப்புங்க சார். ஓகேங்க சார், நன்றி நன்றி.
ஓகே, தேங்க்யூம்மா, நன்றிம்மா.
ஆ.